ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Bhavani Gopi channel. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கேசரி தான் செய்ய போகிறோம். எதுக்காக கேசரி செய்ய போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. இவ வந்து என்னோட சித்தப்பா பொண்ணு. இவங்க எங்கே இருக்காங்கன்னா விநாயகபுரம் ரெட்டேரி தெரியுமா, அங்கே இருக்காங்க. இன்னொருத்தி வந்திருக்கா, அவள் குளிச்சுக்கிட்டு இருக்கா. அவள் வந்தோடனே நான் காட்டுறேன். கேசரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து முந்திரி வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நெய் விட்டு முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை நான் போட மாட்டேன், திராட்சை எனக்கு பிடிக்க மாட்டேங்குது போட்டால். முந்திரி மட்டும் போட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். கேசரி பண்ணுறது ரொம்ப ஈஸியான வேலை, செம்ம சிம்பிள். ஆனால் அது கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக பண்ணால் கூட கட்டி கட்டியாகிடும், நல்லா வராமல் போயிடும். அதனால் அது லாஸ்ட்டு ஃபினிஷிங் டச்சில் தான் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். நெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு, முந்திரி போட்டுடலாம். நம்ம இப்போ ரவையை வந்து இதில் தான் அளந்துக்க போகிறோம். கலர் மாறி பாருங்க. இப்போது நம்ம அளந்து வச்சிருக்க ரவையை வந்து இந்த நெய்யிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துடணும். ஒரு பங்குக்கு நம்ம ஒரு கப்பில் ரவை எடுக்கிறோன்னா 2 கப்பு தண்ணி ஊற்றணும். ஆனால் இப்போல்லாம் வந்து ரவையில் 2 கப்பு சரிசமமாக ஊற்றினா ரொம்ப கெட்டி ஆகிடுது ரவை உப்புமா செஞ்சால் கூட. அதனால வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டா நல்லாயிருக்கும். கொஞ்சம் தலை தலைன்னு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கப்புக்கு வந்து 2.5 கப் தண்ணி தான் ஊற்றுறது இப்போதான். அப்போ தான் நல்லாயிருக்கு. ஆறுனா கூட ரொம்பவும் கெட்டி ஆகிடாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போவே வாசனை நல்லா கமகமன்னு வருது நெய்யில் வறுக்கும்போது. நம்ம கௌஷி வந்து இன்னைக்கு வீடியோவில் வரமாட்டேன்னு சொல்லிட்டா, ஏன்னா அவள் இன்னும் மேக்கப் பண்ணாமல் இருக்கா. அதனால என்ன கௌஷி, ஒரு ஹாய் சொல்லிட்டு போயே நம்ம வீவர்ஸ்க்கு.
நோ நோவா? ஆ, வந்து நல்லா வறுத்தாச்சு. நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கணும், பொடி பொடியாக வறுத்துக்கணும். ரவையை வறுத்தாச்சு. அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் பாஸ் பண்ணி இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்புக்கு நான் 2.5 கப்பு ஊற்ற போகிறேன். 2.5 கப்பு.
ஆஹா.
ஆ, அடுத்து இவளை காட்டலாம்.
ஐயோ.
வா கௌஷிக், வாடி. அவ மேக்கப் போட்டு வரா. இப்போ கேசரி பவுடர் போட்டுக்கலாம். அது நல்லா இப்போ கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கட்டும். போட்டுக்கலாம். தானே போட்டுப்போம்.
நான் இந்த கலர்ல இருக்குது.
கரெக்ட் தான்.
Chocolate syrup.
Chocolate syrup மாதிரியா இருக்குது, ரசனா மாதிரி இருக்கு.
கொடுங்க, நான் பாயசம் போடுறேன். கொடுங்க, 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 நான் போடுறேன். இதான் பாயசம் மிக்ஸு.
சைடில் என்னென்னா பாயாசம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம இது இவங்க தான் குளிச்சிட்டு இருந்தாங்க மேடம், இப்போ தான் வந்தாங்க. சைடில் வந்து பாயாசம் ஓடிட்டு இருக்கு. பாயாசம் வந்து நம்ம ஆனந்திக்கு பிடிக்காதான், சரி கேசரி பிடிக்காதான், அதனால வந்து பாயாசம் அவளுக்காக.
எனக்கு வந்து கேசரி, அவங்களுக்கு வந்து பாயாசம். அதனால ரெண்டு. நாளைக்கு அல்வா இருக்கு.
இல்ல இல்ல, இன்னைக்கே அல்வா.
இன்னைக்கே அல்வா வேணுமா?
போட்டுடலாம். பாவம்க்கா சப்ஸ்கிரைப்.
இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இந்த பக்கம் வந்து இருக்கிறியா?
ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். எப்படி பண்ணாலும் அது கெட்டி கெட்டியாகிடும். ஆனால் இன்றைக்கி கெட்டி கெட்டியாக ஆகாமல் பண்ணுவேன்ட்டு சேலஞ்ச் பண்ணியிருக்கேன் எனக்கு நானே. கலர் ஓகேவா?
ம்.
இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வெந்து வந்துச்சுன்னா கரெக்டான ஃப்ளேவர், கரெக்டான அந்த பதத்தில் இருக்கும் கேசரி.
சீக்கிரமாக போயிடுச்சு தம்பி.
சீக்கிரமாக முடிஞ்சிடும். சர்க்கரை போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கெட்டி விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை கரைய கரைய கெட்டிப்படும்.
இப்போதான் மெயின் டாஸ்க்.
ஆமாம், இப்போ தான் மெயினாக கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி திரண்டு வரணும். அவள் இந்த மாதிரி தான் கேட்டா, அல்வா மாதிரி வேணுமா, அதனால் அப்படியே செஞ்சிருவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி போட்டுக்கலாம்.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஆனந்தி டேஸ்ட் பண்ண போகிறா. நம்ம சுப்பு வந்து கெட்டி ஆயிடுச்சா, அதனால வேணான்றா. பாருங்க, இவ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிட்டோம். ஆனந்தி சாப்பிட்டு
ஏங்க, என் பேர் சுகன்யாங்க.
சூடாக இருக்கு,
வாந்தி எடுத்தா
ஆ, டேஸ்ட்டாக
டேஸ்ட்டாக இருக்கா?
அப்படிதான் உருட்டணும், வேறு வழி.
பாருங்க எப்படி சொல்றா.
பாருங்க, டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கிறதுனால தான் ஒரு செகண்ட் அவளே சாப்பிட்ற ரெண்டாவது வாய் எடுத்து.
ம். ஆ.
நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
பார் பார். நான் பிரைட்னஸ் கம்மியாயிடுச்சு திடீர்னு.
ஆமாங்க, அப்படிதான். ம்.
நல்லா இல்லை.
சர்க்கரை மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
சர்க்கரை கம்மியாக இருக்கு.
நான் சொல்ல சர்க்கரை மட்டும் கம்மியாக இருக்கு.
ஒன்றும் இல்லை, சுகர் சிரப்பை கம்மி பண்ணி அப்படியே ஊற்றிடு.
நல்லா இருக்கு, டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கு. சர்க்கரை மட்டும் கம்மியாக இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க நீங்களும்.
தயவு செஞ்சு பண்ணுறாதீங்க.
நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லுங்க.
பாய்.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
இந்த கேசரி
ஷேர்
ஷேர்
எப்படி இருக்குன்னு
பண்ணுங்க,
பண்ணுங்க.
பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.